உமையோர் பாகம் தரித்தாரை தரியலர்தம் புறம் தன்னடைந்தா தன்னடைந்த தீவினை போய் பாவம் எல்லாம் ஆலதன் கீழிருந்து நாள்வர்க்கின் அறம் பொருள் வீடின்பம் ஆரங்கம் வேதம் தரித்தாரை திருநாகே சரத்துளாரை சேராதார் நண்டெறியன்கண் சேராதாரே தண்ணி கொண்டு வாங்க கொஞ்சம் ி முளையாகி விளைவதாகி விளைவிக்கும் பொருளாகி வேறுமாகி கொத்தாகி பயனாகி கொள்வோனாகி குறைவாகி நிறைவாகி குறைவிலாத சத்தாகி சித்தாகி சதா நிலையாய் எமுயிருக்கும் சாட்சியாகி முத்தாகி கொள்வோனாகி குறைவாகி குறைவிலாத சத்தாகி சித்தாகி சதா நிலையாய் எவ்வயிருக்கும் சாட்சியாகி முத்தாகி மாணிக்கமாகி முழுமணியாய் முளைத்த தேவே போடுங்க போடுங்க அப்படியா போடுங்க ஐயா பூ எடுத்துங்க அப்படியா பூ எடுத்து போடுங்க பூ எடுத்து போடுங்க எல்லாரும் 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 எடுத்துங்க நட்டப்பாடையும் நட்டபாடைன்னு சொல்லிட்டு இருக்காங்க இங்க இருக்க நைவலம்னு பேருந்த பண்ணு இதை இங்கேருந்து கொண்டு போய் அங்கே நட்ட பாஷான்னு மாத்தி பின்னால இங்கே தெரியாம அதை நட்ட பாடையும் டிரான்ஸ்லேட் பண்ணிட்டு இருக்காங்க அந்த நைவலம்ங்கிறதே தெரியாது அதை நாம தான் கொண்டு போகணும்

பொ விளை சென்னல் துண்ணி மலர் செம்பு நெங்கும் திகழபுரங்களுக்கு எடுத்துங்க காட்டுங்க காட்டுங்க தானொரு கோளும் நாளும் அடியாரை வந்து அழியாதவன் நான் முறை செய் அடியார்கள் நான் சொல்லுகின்ற தமிழிலே பாடினால் முடியும்னு பாடுறார் சொல்றார் வந்து நன்மை பெறுகாருள் நிறைய வந்த நல்லூரில் மண்மி திரு தொண்டனார் வணங்கி மகிழ்ந்திடும் பொழுதில் உன்னுடைய நினைப்பதனை முடிக்கின்றோம் என்று அவர்தம் சென்னிமிசை பாதமலர் சூட்டினார் சிவபெருமா வாழ்க வெல்க தமிழ் தமி தமிழினும் அப்படி எல்லாரும் எடுத்துங்க எல்லாரும் எடுத்துங்க எல்லாரும் எடுத்துங்க தமிழ்தாய் வாழ்க தமிழ் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க தலைவர் பிரபாகரன் வெள்ளட்டும் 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 மாற்றத்திற்காக மாற்றத்திற்காக மக்களின் மாநாடு மக்களின் மாநாடு வெள்ளட்டும் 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 தமிழ்தாய் தாய் வாழ்க தமிழ் தலைவர் பிரபாகரன் வாழ்க தலைவர் பிரபாகரன் வாழ்க வாழிய வாளியே வாளியேவே வாளியே நாம் தமிழர் வாளியேவே நாம் தமிழர் வாளியேவே

i need மாற்றத்தை விரும்பும் மக்களின் மாநாடு மாறுவோம்